என் பெயர் Roshi. நான் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பெண். தற்போது போபாலில் வசித்து படித்து வருகிறேன். இந்த நகரில் நான்கு ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறேன். மேலும் இந்த கதை எனது முந்தைய குடியிருப்பில் நடந்த தொடர் சம்பவங்களை பற்றியது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மே பதிமூணு அன்று எனது கல்லூரி அருகே ஒரு டூ பிஹெச்கே வீட்டிற்கு மாறினேன். அந்த பகுதி சரியாக வளர்ச்சி அடையாதது. நான் தனியாக வாழ்ந்து வந்ததால் குடியேற உதவ என் அம்மாவை அழைத்தேன். அந்த குடியிருப்பு ஆறு மாடிகள் கொண்ட ஒரு புதிய கட்டிடம். ஒவ்வொரு மாடியிலும் இரண்டு வீடுகள் இருந்தன. எனது வீடு முதல் மாடியில் படிக்கட்டுகளில் ஏறியவுடன் முதலில் இருக்கின்றது. கீழ்த்தளத்தில் வெறும் கார் பார்க்கிங் மட்டுமே இருந்தது. வீடுகள் அழகாக இருந்தன. இரண்டு படுக்கை அறைகள், ஒரு மையத்தில் ஹால் மற்றும் மூன்று பால்கனிகள். ஆனால் அதிர்ச்சியான விஷயம், கட்டடத்தில் வெறும் நான்கு வீடுகள் மட்டுமே நிரம்பியிருந்தன. எனது மாடியில் நான் ஒருவரே இருந்தேன். ஒரு வாரத்திற்கு பிறகு அம்மா ஊருக்கு திரும்பிவிட்டார். அப்போது நான் வீட்டில் தனியா இருந்தேன். அன்னைக்கு இரவு பன்னிரண்டு மணிக்கு நான் பாட்டியிலிருந்து திரும்பினேன். என் காரை நிறுத்திக் கொண்டு ஒரு பாடலை ஹம்மிங் செய்து கொண்டிருந்தேன். நான் படிக்கட்டில் ஏறுகையில் யாரோ அந்த பாடலுக்கு ஏற்றவாறு விசில் ஊதுவது போல் கேட்டேன். அதை கவனிக்காமல் என் கதவை திறக்க முயற்சிக்கையில் என் கழுத்தின் பின்புறம் குளிர்ந்த மூச்சு காற்று வீசுவது போல் உணர்ந்தேன். திரும்பிப் பார்த்தேன், யாருமில்லை. அந்த இரவில் எனது மனதை சமாதானப்படுத்திக் கொண்டு தூங்க முயன்றேன். இரவு மூணு மணிக்கு நான் எதுவும் புரியாமல் விழித்துக் கொண்டேன். எனக்கு ஒரு வினோதமான உணர்வு தோன்றியது. யாரோ அருகில் இருப்பது போல. நான் தண்ணீர் குடித்துவிட்டு மீண்டும் படுக்க முயற்சித்தேன். அப்போது ஹாலில் ஒரு மணி சத்தம் கேட்டது. என் பூனை மணியுடன் இருக்கும் காரணமாக அதை நினைத்தேன். ஆனால் என் பூனை என் அருகிலேயே உறங்கிக் கொண்டிருந்தது. நான் எழுந்து சென்று சோதித்தேன். எதுவும் இல்லை. ஆனால் சத்தம் ஒரு மணி நேரம் தொடர்ந்து கேட்க நான் விடியற்காலம் வரை விழிக்க நேரிட்டது. பிறகு ஒரு நாள் இரவு தூங்கும் போது வலியமான கனவுகளும் உணர்வுகளும் தொடர்ந்தது. ஒரு கனவில் ஒரு கருப்பு உருவம் என் அறைக்குள் வந்து என் கையை பிடித்தது. அது என் முகத்திற்கு அருகில் வந்து என் காதில் பாட்டை பாடியது. அதனால் நான் அலறி விழித்தேன். பின்னர் உணர்ந்தேன், என் கையில் விரல்களின் அடையாளங்கள் இருந்தன. ஜூலை எட்டு ஒரு விபத்தில் என் கால் முறிந்து என் அம்மா மீண்டும் வந்து என்னை கவனித்தார். ஒரு நண்பனும் உதவ வந்தார். அவர் கூட வீட்டில் ஏதோ தவறாக இருப்பதை உணர்ந்தார். ஆனால் எதையும் கூறவில்லை. அம்மா தனியாக தூங்கும் போது என் அறையிலிருந்து எனது குரலை போன்ற சத்தங்கள் கேட்டதாக சொல்வார். ஆனால் நான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தேன்.
கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் எங்களின் கண்முன்னே தானாகவே திறந்து மூடப்படும். அந்த கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் கனரக மரத்தால் ஆனவை. காற்றின் விளைவால் அசையவே அசையாதவை. ஆனால் எந்த காரணமும் இல்லாமல் அவை தன்னிச்சையாக வேகமாக திறந்து மூடப்பட்டன. பக்கத்து வீடு காலியாக இருந்தது. ஆனால் இரவில் அந்த சுவரில் யாரோ முட்டுவது போலவும் எதையோ நகர்த்துவது போலவும் சத்தம் கேட்டது. ஒரு இரவு நான் விவரிக்க முடியாத பயத்தை நேரில் காண நேரிட்டது. என் தேர்வுகள் நடந்து கொண்டிருந்ததால் நான் எனது அறையில் இரவு மூன்று முப்பது மணியளவில் படித்துக் கொண்டிருந்தேன். என் அறை தவிர அனைத்து விளக்குகளும் அணைக்கப்பட்டிருந்தன. அப்போது ஹாலில் யாரோ சுவரை சுரண்டுவது போல ஒரு சத்தம் கேட்டது. என் பூனை சில நேரங்களில் இப்படி செய்கிறதால் அதுதான் என்று நினைத்தேன். ஆனால் அடுத்த காட்சியே பயமூட்டியது. என் பூனை புயல் வேகத்தில் வாலை உயர்த்திக் கொண்டு ஓடி வந்தது. அது முழுக்க பயந்தது போல தெரிந்தது. அதை சாந்தமாக ஆற்றிய பிறகு அதே சத்தம் மீண்டும் கேட்கப்பட்டது. அது என்னவென்று அறிய நான் சற்று அருகில் சென்று பார்த்தேன். ஹாலில் உள்ள தூணின் பின்னால் இருளை விட இருண்ட ஒரு நிழல் போன்ற மனித உருவம் ஒளிரும் வெள்ளை கண்களுடன் என்னை நோக்கி பார்த்தது. அந்த காட்சி எனது உயிரை உறைய வைத்தது. அதனை விளக்குவதற்கு வார்த்தைகள் போதாது. அந்த உருவம் நேராக என் கண்களில் பார்த்தது. அதன் கண்களில் பேரிடர் நிறைந்த வெறுப்பை காண முடிந்தது. அது என்னை கொல்லவே விரும்புகிறதென உணர்ந்தேன். நான் அசையாமல் உறைந்து போனேன். என் மனதுக்குள் எந்த சிந்தனையும் வேலை செய்யவில்லை. முழு குரலில் அலற வேண்டுமென்று நினைத்தேன். ஆனால் எச்சமும் கூட வெளியே வரவில்லை. அந்த கணத்தில் என் வாழ்க்கை முடிந்துவிட்டதாகவே எண்ணினேன். புனிதமான வேத மந்திரங்களை ஓத முயற்சித்தேன். ஆனால் என் மூளை எதையும் நினைவில் கொண்டு வர முடியவில்லை. எப்படியோ என் மனதில் கடவுளை பிரார்த்தித்து உதவி கேட்டு கொஞ்சம் துணிச்சலுடன் என் அறையின் கதவை மடக்கி முழு குரலில் கடவுளின் பெயரைச் சொல்லிக் கொண்டு உள்ளே ஓடி கதவை பூட்டிக் கொண்டேன். அதற்குப் பிறகு யாரோ கதவை நொறுக்க முயன்றது போல் சத்தம் கேட்கப்பட்டது. நான் என் வாயை மூடி கொண்டு அழுது கொண்டிருந்தேன். வேகமாக என் கைபேசியை பிடித்து குரானின் புனித வசனமான ஆயத்துல் குர்சியை ஸ்பீக்கரில் ஒலிக்க வைத்தேன். அது தீய சக்திகளை தடுக்கும் ஒரு வசனமாகும். அதை ஒலிக்க வைத்த பிறகு கதவின் தட்டும் சத்தம் மெல்ல மெல்ல குறைந்து காணாமல் போனது. ஆனால் நான் இன்னும் பயத்தில் ஆழ்ந்திருந்தேன். அந்த இரவில் நான் உறங்க முடியவில்லை. சூரிய ஒளி வெளிப்பட்டவுடன் நான் உடனே என் அறையை பூட்டி என் பூனை லைலாவுடன் என் நண்பரின் வீட்டிற்குச் சென்றேன். பிறகு உடனே என் அம்மாவை அழைத்து நடந்ததை கூறினேன். அன்றே வீடு காலி செய்தோம். பிறகு மற்ற வீட்டாரிடம் விசாரித்தால் அவர்களும் இதே பிரச்சனையை சந்தித்துள்ளனர் என்பதையே கண்டுபிடித்தோம். இப்போது நான் ஒரு புதிய வீட்டினில் அமைதியாக இருக்கிறேன்.
இந்த சம்பவம் பத்தி உங்க கருத்து என்ன? உங்க வாழ்க்கையில இது போன்ற அமானுஷ்ய சம்பவங்கள் ஏதேனும் சந்திச்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற பல நிஜ வாழ்க்கையில் நடந்த அமானுஷ்ய சம்பவங்களை கேட்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.